தொடர்ச்சியாக 2004ல இருந்து குரல் கொடுத்துருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த விஷயம் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்குது. பல சட்ட திருத்தங்கள் எடுத்து வருவதற்காக அரசாணைகள் கடந்த திமுக ஆட்சியில் வெளியிடப்பட்டது. இப்ப அதெல்லாம் கூட தூக்கி போட்டுட்டு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த விஷயங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக இதை போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இது ரெண்டு
சிபிஎம்,
அதாவது நாங்க நடுநிலைமையான விவசாய சங்கம்.
செய்தியில
நாங்க எந்த கட்சி அந்த கட்சி சார்புடையவங்க அல்ல. இந்த நிலத்துல இருக்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்கு அவங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு அமைப்புகளை தொடங்கி ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் கட்சியும் நீண்ட காலமா பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சட்டசபையில பேசுறாங்க,
நாங்க பிறவி கம்யூனிஸ்ட் தான். தோழர் திருமுருகன் காந்தி பிறவி கம்யூனிஸ்ட், நானும் கம்யூனிஸ்ட் தான். இன்னொரு செய்தியில முக்கியமானதுங்க,
சட்டசபையில பேசிட்டு இருக்கிறாங்க, அமைச்சர்கிட்ட போய் முறையிடுறாங்க, முதல்வர் சந்திச்சு கோரிக்கை வைக்கிறாங்க, சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதாவது பாலிசி மேக்கிங்ல ஒரு நிமிஷம், பாலிசி மேக்கிங்ல தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு இப்ப எடுக்கிற முடிவு அந்த திராவிட மாடலுக்கு எதிராக இருக்குது.
சார், திமுக ஆட்சி வந்து.
நீதிமன்றங்கள் சொல்வதை கேட்பதற்கு ஒரு அரசா? அரசு கொள்கை முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இனாம் ஒழிப்பு என்பது இரண்டு வகையா நம்ம பார்க்கணும். பார்ப்பனர் இருந்த மொத்தமா இருந்த நிலங்களை எடுத்து பிரிச்சு கொடுக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு ஊழியம் செய்தவர்களுக்கு அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விலக்கி அந்த நிலத்திற்கு உரிமைதாரர்களாக மாற்றுவதுதான் அந்த கொள்கை முடிவு. அந்த முடிவுக்கு நேர் மாறாக இன்று இந்த அரசு அறநிலைத்துறை நடந்து கொள்கிறது என்பதுதான் எங்களுடைய பெரும் குற்றச்சாட்டு. எனவே உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற முழக்கத்தை முன்வைத்த பேரறிஞர் அண்ணா திராவிடர் மாடல் முழக்கத்தை இந்த அரசு மறந்துவிட்டு இந்த முடிவை அதிகாரிகள் வழியாக அல்லது அரசுக்கு அப்பாற்பட்டு நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்று முடித்து வைப்பதை ஏற்க முடியாது. நீதிமன்றத்தை தாண்டி முடிவெடுப்பதற்கு, அரசு கொள்கை முடிவெடுப்பதற்கு தான் சட்டமன்றம் இருக்குது. நீங்க இருக்கீங்க, முடிவெடுக்க தான் இப்ப கேட்கிறாங்க.
இல்ல, அடிப்படையா.
அந்த கொள்கை முடிவு எடுக்கணும்னா அதுக்கு வந்து போராட்டங்கள் நடக்கணும்ல.